கொஞ்ச நாள் பொறு தலைவா, ஒரு வஞ்சி கொடி இங்கு வருவா, கண்ணீரண்டில் போர் தொடுப்பா, வெண்ணிலவ தோற்கடிப்பா. Okay,
Wow, super sir.
நம்ம திருநெல்வேலியில தான் ரிலீஸ் ஆகும் படம். அங்கேருந்து எங்கள் ஊருக்கு வரும்போது பார்த்தீங்கன்னா மழை பெய்கிற பிரிண்ட் தான் வரும். அப்படிப்பட்ட ஊரில் தான் நாங்கள் இருந்தோம். திருநெல்வேலியில தான் போய் படம் பார்க்கணும், உடனே பார்க்கணும்னா.
Okay okay.
So அந்த ஊரில் எங்களுக்கு படம் பார்க்குறதே பெரிய விஷயம். நான் வந்து அந்த படத்தை நடிக்கிறேன், அது rajini படத்தை நடிக்கிறேன்னா.
Matru Kural நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்மளோட நேர்காணல்ல பல கலைகளுக்கு சொந்தக்காரர், news reader, actor, voice over artist and singer, இப்படி பல கலைகளை தன்னுள்ள வச்சிருக்க திரு ரங்கநாதன் சாரை தான் நம்ம இன்டர்வியூ பண்ண போறோம். வணக்கம் சார்.
வணக்கம், நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கீங்களா?
நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். சாரோட ஃபர்ஸ்ட் ஜேர்னி எங்க இருந்து ஸ்டார்ட் ஆச்சு? சாரோட பூர்வீகம் எது?
ரெண்டாயிரத்தி மூணு நாலுலேயே நான் சென்னை வந்துட்டேன். வேற வேற வேலைகளில் இருந்துட்டு மீடியாவுக்கு வந்தது ரெண்டாயிரத்தி பதிமூணு. ரொம்ப லேட்டாக தான் நான் வந்தது உள்ளே. நான் வந்து சினிமா போகிறதுக்கான ஒரு எய்மாக தான் நான் உள்ளே வந்தேன்.
ஓகே ஓகே
அதற்கு முதல் படியாக மேடை நாடகங்களில் ஸ்டார்ட் பண்ணேன்.
ஓகே.
மேடை நாடகங்களில் நடிச்சுட்டே இருக்கும்போது அதில் நிறைய நண்பர்கள் சினிமா நிலையும் இருந்தாங்க.
ம் ம்
அவங்க மூலமாக சில ஆடிஷன்ஸ் அட்டன் பண்ணி முதல்ல ஒரு சில படங்கள், வண்டின்னு ஒரு படத்துல தான் முதல்ல ஒரு வாய்ப்பு.
ம் பேசிக்காவே சாருக்கு வந்து ஆக்டிங் ரொம்ப பிடிக்குமோ?
கண்டிப்பாக நான் சின்ன வயசுலேயே வந்து ஊர்ல எல்லாம் வந்து நிறைய நாடகங்கள், ஸ்கூலில் நடக்கிற நாடகம், அப்புறம் எங்கள் ஊர்லேயே வந்து கம்பராமாயண நாடகத்தை வந்து ஒரு ஏதோ ஒரு ஃபங்க்ஷன், என்ன ஃபங்க்ஷன் கரெக்டாக ஞாபகம் இல்லை, அந்த கம்பராமாயண நாடகம் வந்து போட்டாங்க.
ம் ம்
அதில் நான் வந்து கம்பராவே நடித்தேன். நான் மெயின் ரோல்லாம் பண்ணேன்.
ஓ, சரி சரி சரி. ஆ
ஸோ அதெல்லாம் அந்த ஸ்கூலில் படிக்கும்போது நைன்த்தோ எயித்தோ படிக்கும்போது அந்த நாடகம்லாம் பண்ணோம் அப்போ. ஸோ அதுலேருந்தே என்னை என்னையெல்லாம் ஒரு தமிழ் வாத்தியார் வந்து இன்னொரு ஸ்கூலில் உள்ள தமிழ் வாத்தியார் கம்பர்னே கூட ஆரம்பிச்சிட்டாரு.
ம்
அந்த அளவுக்கு அது நல்லா ரீச் ஆயிருந்தது.
ஓகே
ஸோ இப்படி சின்ன சின்னதாக இருந்தால் நான் பெரிய அளவில் வாய்ப்புகள் கிடைக்கல. நம்ம கொஞ்சம் ரூரல் ஏரியா, திருநெல்வேலியிலேருந்து கொஞ்சம் ரிமோட் ஏரியா தான் அந்த களக்காடுன்றது.
ஓகே சரி சரி. ம்
பெரிய அளவில் நமக்கு வாய்ப்புகள் இல்லை. இருந்தாலும் வந்துட்டு சென்னை வந்து எப்படியாவது நம்ம ட்ரை பண்ணாமல் எப்படி போகிறதுன்னு தெரியல. ஸோ நானாவே முடிவு பண்ணி பண்ணது தான் அந்த நியூஸ் ரீடிங்.
நியூஸ் ரீடிங் தான்.
அடுத்து மேடை நாடகம். மேடை நாடகம் ஆக்சிடென்டலாக கிடைச்சது தான். அவர் வந்து பண்ணிட்டு இருந்தவர் கூட நடி நியூஸ் வாசிச்ச ஒருத்தர் வந்து அதை ஒரு ரெண்டு ரோல் பண்ணிட்டு இருந்தார் ஒரு நாடகத்தில்.
ம் ம்
அந்த ரோல் வந்து திடீர்னு அவர் ஏதோ தவிர்க்க முடியாத காரணத்தால அந்த க பண்ண முடியல. அதனால அவர் வந்து என் எனக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் இருக்கிறத என்னுடைய பேச்சுகள்னு தெரிஞ்சுக்கிட்டதுனால என்ன அந்த அங்கே போய் அறிமுகப்படுத்துறாரு.
சரி சரி.
அந்த ரெண்டு ரோலையும் எனக்கு கொடுக்குறாங்க. அதில் மூலமாக அப்படியே நான் உள்ளே போயிட்டேன்.
ம்
ஏற்கனவே நமக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கிறதுனால, தமிழில் கொஞ்சம் ஆர்வம் இருக்கிறதுனால ஈஸியாக அதை பிக்கப் பண்ணிக்கிட்டேன். ஸோ என்னால் பண்ணதுனால தொடர்ந்து அந்த வந்து ரோல்ஸ் கொடுத்துட்டே இருந்தேன்.
ஓகே ஓகே. வீட்ல நீங்க பிராக்டிஸ் பண்ணுவீங்களா? ஆக்டிங்லாம் வீட்ல பிராக்டிஸ் பண்ணுவீங்களா?
வீட்டில் நான் முதல்ல நான் பண்ணலை.
ம்
முதல்ல வந்துட்டு எனக்கு கொஞ்சம் ஒரு எம்பாரசிங்காக இருக்கும். நம்ம ஒரு ஆக்ட் பண்ணுறோம்னு வீட்டில் சொல்கிறதுக்கே முதல்ல தைரியம் வேணும்.
ஆமா.
அது நம்ம சொந்தக்காரங்கிட்டையும் சரி, இவங்கள்ட்டையும் நம்ம வீட்லேயுமே சரி, நம்ம ஆக்டிங் பண்ணுறோம் அப்படின்னு சொல்ல மாட்டோம். அப்போ நான் மறைமுகமாக ரூமில் தனியாக இருக்கும்போது வந்து என்ன சொல்கிறது, கொஞ்சம் சவுண்டு கம்மியாக ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கேன் நிறைய வாட்டி.
அந்த மாதிரிலாம் பண்ணியிருக்கேன்.
எந்த மாதிரி கேரக்டர் சாருக்கு ரொம்ப பிடிக்கும்?
எனக்கு வந்துட்டு ஒரு குணச்சித்திர வேடங்கள் சினிமான்னு சொல்றாங்க, சினிமாவில் சொல்றாங்க இல்லையா. உதாரணத்துக்கு சொல்ல போனா நான் ஏற்கனவே நான் இன்னொரு இன்டர்வியூல கூட சொல்லியிருக்கேன், இந்த இளவரசு சார், நாசர் சார், அந்த அந்த கேட்டகரியில் அதில் தான் நம்ம வரணுன்றது தான் நம்ம எய்ம்.
ஓகே ஓகே ஓகே.
ஸோ அதில் வந்து நம்ம அதில் ரெண்டு ரெண்டு பெனிஃபிட் இருக்கு.
ம்.
ஒன்று வந்துட்டு நம்ம வந்து ஒரு அந்த கேட்டகரியில் வரும்பொழுது ஒரு நல்ல ஒரு நேம் ரெகக்னைசேஷன் கிடைக்கும்.
ஃப்ரேம் கிடைக்கும், நேம் கிடைக்கும். ஆ.
அதே மாதிரி நம்ம நிறைய படங்கள் நடிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் கிடைக்கும்.
ம்.
ஒரு ஹீரோ நம்ம இதுக்கு மேலே பண்ண முடியாது, அது not only ஒரு இது அந்த வாய்ப்புகள் இல்லைன்னா கூட இது வந்து நம்ம பார்க்கும்போது தொடர்ந்து நம்ம வந்து நடிச்சுக்கிட்டே இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்கும்.
ம். நடிச்சுக்கிட்டே இருக்கலாம். ஆமா.
ஹீரோனா கூட ரெண்டு மூணு படம் ஓடலைன்னா அவங்களுக்கான ஃபேம் போச்சுன்னா அவங்களுக்கான ஃபீல்ட் அவுட் பண்ணுற வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி நடிகர்களுக்கு என்றைக்குமே வந்து ஓய்வே கிடையாது.
ம். ஓய்வே கிடையாது.
அவங்களால முடிகிற வரைக்கும் நடிச்சிட்டு இருக்கு. டெல்லி கணேசன்லாம் பாருங்க, இன்னைக்கு வரைக்கும் நடிச்சிட்டு இருக்காரு.
ஆமா, இன்னைக்கு வரைக்கும் நடிச்சிட்டு இருக்காங்க.
ஆனா அந்த அவெல்லாம் பெரிய லெஜெண்டு, அதுக்காக சொல்ல வரல.
ஆமா ஆமா.
அந்த பட் அந்த அந்த கேட்டகரி நம்ம ரீச் பண்றதுக்கான முயற்சிகளை மேற்கொள்வோம்.
முயற்சி. ஆமா.
அதுல எவ்வளவு தூரம் போறோன்றது அது ஆண்டவன் கையில தான் இருக்கு.
சாரோட மனசுல இந்த கேரக்டர் எனக்கு வேணும், இது பண்ணா நான் நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணுவேன் அப்படின்னு உங்க மைண்டுக்குள்ள ஒரு கேரக்டர் இருக்கும் இல்லையா? அது என்ன மாதிரி கேரக்டர்?
ம்
ஒண்ணு நெகட்டிவ் கேரக்டரா, இல்ல பாசிட்டிவான கேரக்டரா, இல்ல என்ன கேரக்டர் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சது, உங்களை வந்து ரொம்ப அட்மையர் பண்ண ஒரு கேரக்டர், எந்த ஆர்டிஸ்ட், அந்த கேரக்டர் என்ன?
ம் இல்ல, அதாவது கதையோட ஓட்டத்துக்கு சப்போர்ட் பண்ற எந்த கேரக்டரா இருந்தாலுமே நான் முக்கியமா நான் வந்து விரும்புறேன். எனக்கு வந்து இப்போ வந்துட்டு இருக்கிறது எல்லாமே பாத்தீங்கன்னா கதையிலேருந்து கொஞ்சம் டிட்டாச் ஆகிருக்கிற மாதிரியே கேரக்டர்ஸ் தான் வரும்.
ம். ம்.
கதையில வந்து நம்ம ஓட்டத்துக்கு ஒரு சிறிய பங்களிப்பு அளிக்கிற மாதிரி அந்த கேரக்டர் இருக்கணும்.
ம்.
அது வெதர் நெகட்டிவா இருக்கலாம், பாசிட்டிவா இருக்கலாம், காமெடியா கூட இருக்கலாம், அது மேட்டரே கிடையாது.
ம். ம்.
ஏன்னா அந்த குணச்சித்திர வேடங்கள் நீங்க பண்றவங்க எல்லாரையுமே நீங்க அப்சர்வ் பண்ணி பாத்தீங்கன்னா இளவரசு சாரா இருக்கட்டும், டெல்லி கணேஷ் சாரா இருக்கட்டும், அல்லது நாசர் சாரா இருக்கட்டும், எல்லா துறையுமே அவங்க நகைச்சுவையிலையும் அவங்களை பின்னி எடுப்பாங்க.
ம்.
இப்போ நீங்க நாசர் சார்லாம் பாத்தீங்கன்னா அவ்வை சண்முகில க கலக்கி எடுத்திருப்பாரு.
ஆமா ஆமா.
அந்த மாதிரியான இது யாருமே பண்ண முடியாது. அதே மாதிரி அவங்க வந்து நீங்க ஜீன்ஸ்ல பண்ணி அந்த மாதிரி படங்கள்ல பாத்தீங்கன்னா வேற மாதிரி பண்ணியிருப்பாரு, ரெண்டு ரோல்ல வந்து வேற மாதிரி பண்ணியிருப்பாரு.
ஆமா ஆமா.
ஒரு அந்த மாதிரி பாகுபலியில பாத்தீங்கன்னா அங்க ஒரு வேரியேஷன் காமிச்சு.
ஆமா.
ஸோ நிறைய வேரியேஷன் காட்டுறதுக்கும் அந்த ஒரு குணச்சித்திர வேடங்கள் வந்து நமக்கு வந்து சூட் ஆகும், நமக்கு வந்து நமக்கு வாய்ப்பு கொடுக்கும்.
ஆமா.
ஸோ அப்படிப்பட்ட ஒரு கேரக்டர்ஸ் எது வேணாலும் நம்ம ட்ராவல் பண்ணணும். முக்கியமாக கதையின் ஓட்டத்துக்கு ஒரு துணையா இருக்கணும்.
ம்.
கதையோட ஓட்டத்துல ஏதோ ஒரு வகையில நம்ம பங்களிப்பா இருக்கணுன்றதான் மெயினான இது. அது எந்த கேரக்டரா இருந்தாலும் நம்ம பண்ண தயாரா இருக்கும்.
ம்.
அதுக்கு தகுந்த ப்ராக்டிஸும் நம்ம பண்ணிருக்கோம்.
சரி சரி.
சும்மா நம்ம வாய்ப்பு தேடுறதுன்னு அந்த ஃபோட்டோ மட்டும் கொடுத்துட்டு வீட்டில் உட்காந்துக்கிறது இல்லை.
ம். ம்.
நாங்கள் இதுக்கு நான் என்னைக்கு நியூஸ் ரீடிங் போகும்போது எப்படி நான் வந்து கோச்சிங் முடிச்சுட்டு தான் போய் ஜாயின் பண்ணணும், நடிக்கிறதுக்கும் பயிற்சி எடுத்துட்டு தான் நான் வந்து போய் ஜாயின் பண்ணியிருக்கேன்.
ம். ஓகே ஓகே ஓகே.
அது பயிற்சி பயிற்சி முயற்சி ரெண்டு இருந்தால் தான் ஜெயிக்க முடியும்.
ரெண்டு இருந்தா ஜெயிக்க முடியும்.
நம்ம சும்மா ஃபோட்டோ மட்டும் கொடுத்துட்டு நான் கொடுத்தேன் எனக்கு வரல அப்படின்னா அது வராது.
ம். ம்.
அதான் விஷயம்.
மொத்தம் எத்தனை படங்கள் நடிச்சிருக்கீங்க?
நான் சற்று ஏறக்குறைய ஒரு பன்னெண்டு படங்கள் நடிச்சிருக்கேன்.
ஓகே, என்னென்ன படம் நேம் சொல்ல முடியுமா?
இப்போ சமீபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மாவீரன், போர்த்தொழில், கருமேகங்கள் கலைகின்றன, பிச்சைக்காரன் டூ, அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஜெய் பீம்ல பண்ணியிருந்தேன்.
ம். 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 ம்.
நெஞ்சுக்கு நீதியில இந்த மாதிரி டிபேட் ஆங்கரா மாதிரி ஒரு கேரக்டர் பண்ணியிருந்தேன்.
ம்.
இப்படி கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு படங்கள். அதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணும்போது ஜெய் பீமுக்கு முன்னாடி வண்டி, பட்டினப்பாக்கம் இந்த மாதிரி சில படங்கள் பண்ணியிருந்தேன்.
ம். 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 சரி சரி.
அப்படி இப்படி ஒரு பன்னெண்டு படங்கள் கிட்ட பண்ணிட்டேன். இப்போ வந்து இது சொர்க்கவாசல்னு ஒரு படம் முடிச்சிருக்கேன்.
ம்.
டப்பிங் முடிச்சுட்டு ஆர்ஜே பாலாஜி அவர் ஹீரோ பண்ணியிருக்காரு.
ம்.
தலைவரோட வேட்டையன்ல ஒரு சின்ன சீன் பண்ணிட்டு இருக்கேன்.
வேட்டையன்ல. ஓ, வேட்டையன்ல நடிச்சிருக்கீங்க சூப்பர் ஸ்டாரோட.
ஆமாம், ஒரு ஒரு சின்ன ரோல் பண்ணியிருக்கேன்.
சோ அப்போ தீபாவளிக்கு ரிலீஸ் ஆக போற படங்களை இப்போ உங்களையும் பார்க்கலாம்.
கண்டிப்பா. அது இல்லாமல் இன்னும் ரெண்டு மூணு படங்கள் ரிலீஸ்க்காக வெயிட் பண்ணி டப்பிங் முடிச்சு இருக்கு.
ஓகே. ம்.
அதெல்லாம் எப்போ ரிலீஸ் ஆகுதுன்னு நமக்கு தெரியல.
ம். ம்.
வந்ததுன்னா அதை நான் நிறைய படங்கள் இன்னும் ரிலீஸ் ஆகிறதுக்கு தயாராக இருக்கும்.
ரஜினி சார் படத்துல நடிக்க உங்களை கூப்பிடும் போது உங்களுடைய ரியாக்ஷன் எப்படி இருந்தது?
அது சொல்லணுமா, எல்லாருமே வந்துட்டு தலைவரோட, நான் அது நான் மிகப்பெரிய ஒரு ஃபேன், ரஜினி சாரோட ஃபேனு.
<laughs> எல்லாரோட கனவுகளும் அதுதான். ஓகே.
அப்படி இருக்கும்போது அவர் கூட நம்ம அவர் பார்க்கறதே, அவர் படம் பார்க்கறதே நமக்கு பெரிய ஒரு ஊரில், எங்கள் ஊரில் வந்து சொல்லிட்டு ஏற்கனவே ரிமோட் வில்லேஜ்னு நம்ம திருநெல்வேலியில தான் ரிலீஸ் ஆகும் படம்.
ஆமா.
அங்கேருந்து எங்கள் ஊருக்கு வரும்போது பார்த்தீங்கன்னா மழை பெய்கிற பிரிண்ட் தான் வரும். அப்படிப்பட்ட ஊரில் தான் நாங்கள் இருந்தோம். திருநெல்வேலியில தான் போய் படம் பார்க்கணும், உடனே பார்க்கணும்னா.
ஓகே. ஓகே.
ஸோ அந்த ஊரில் எங்களுக்கு படம் பார்க்கறதே பெரிய விஷயம். நான் வந்து அந்த படத்தை நடிக்கிறேன், அது ரஜினி படத்தை நடிக்கிறேன்னா சாதாரண விஷயம். முதல் நாள் போகும்போது சாரோட காம்பினேஷன் இல்லை.
ஓகே.
அப்புறம் ரொம்ப சொல்லக்கூடாது, அது கேட்டாங்கன்னா அப்புறம் என்னை வந்துட்டு அடுத்த வாய்ப்பு கொடுக்க மாட்டாங்க.
ஆ சரி, ஓகே ஓகே. ஆமா ஆமா ஆமா.
என்னுடைய நான் நடித்த படங்களுக்கு வாய்ஸ் கொடுக்குறது என்னுடைய வாய்ஸ் தான். நான் அது ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருப்பேன்.
ம்.
அது சீரியல் பண்ணிட்டு இருக்கும்போதும் சரி, சீரியல் சன் டிவியில் அபூர்வ ராகங்கள்னு ஒரு சீரியல் முன்னாடி பண்ணி ஒரு கேரக்டராகவே பண்ணிட்டு இருந்தேன்.
ம். ம்.
சில சும்மா அதாவது டாக்டர், வக்கீல் அந்த மாதிரி பண்ணால் கூட நான் வந்து அடம் பிடிச்சி கண்டிப்பாக அவங்க அந்த அசோசியேட் டைரக்டர், அசிஸ்டன்ட் டைரக்டரே ஃபாலோ பண்ணி ஏன் இதுக்கு நான் தான் டப்பிங் பண்ணுவேன்னு.
ம்.
ஏன்னா என்னுடைய வாய்ஸ் வேற ஒருத்தவங்க ஒன்று ரெண்டு பேர் வாய் டப்பிங் பண்ணி ரொம்ப ஆக்வர்டாக இருந்தது.
சொதப்பிட்டு. Okay okay.
பார்க்குறவங்கள நம்ம ஒரு நியூஸ் ரீடராக இருக்கும், நம்ம வாய்ஸ் கொஞ்சம் வெளியில போகுது, நிறைய பேருக்கு தெரியும், கொஞ்சம் பேருக்காக தெரியும்னு வச்சுக்கோங்களேன்.
ம். ம்.
அப்படி இருக்கும்போது நம்ம வாய்ஸ் நம்மளோட இல்லாமல் தான் ரொம்ப ஆக்வர்டாக இருக்குது. அதனால ரொம்ப அடம் பிடிச்சே நான் தான் பண்ணுவேன்.
ம். ம்.
அது போக சில வாய்ஸ் ஓவர்ஸ்லாம் பண்ணியிருக்கேன். சின்ன சின்ன அவார்ட் ஃபங்க்ஷனுக்கான வாய்ஸ் ஓவர்ஸ் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் சில மொழி மாற்று படங்களுக்கு டப்பிங் பண்ணிட்டு இருக்கேன்.
ம். ஓகே ஓகே.
அந்த மாதிரியான விஷயங்கள் போயிட்டு இருக்கு.
இப்போ இது ரெண்டுத்தையும் எப்படி மேனேஜ் பண்ணீங்க? ஒரு ச ஒரு பக்கம் வந்து நியூஸ் ரீடிங், இன்னொரு பக்கம் ஆக்டிங், இன்னொரு இடையில வந்து பாத்துட்டீங்கன்னா இப்போ டப்பிங் வாய்ஸ், இதுல எப்படிலாம் எப்படி மேனேஜ் பண்றீங்க?
ம் கண்டிப்பாக அந்த டைம் மேனேஜ் பண்ணுறது இப்போ ரேடியோ நியூஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரேடியோவில் ஆல் இண்டியா ரேடியோ நியூஸ் பண்ணிட்டு இருக்கேன் இல்லையா, அது வந்து ஷெடியூல் வந்து முதல்ல போட்டுருவாங்க.
ம். ஓகே.
ஆறு நாள் தான் மாசத்துல.
ம்.
ராஜ் டிவியில் வந்து அதுலேயும் வந்து ஷெடியூல் வந்து எனக்கு பெரும்பாலும் ஒரு வீக் பிகினிங்லேயே முடிஞ்சிடும்.
ம். ம்.
ஸோ இதுக்கு சப்போஸ் இந்த பர்டிகுலர் டேஸில் எனக்கு ஏதாவது ஷூட்டிங்கோ வந்தது அப்படின்னா நான் வந்து ஸ்வாப் பண்ணிக்கலாம். நம்ம வந்து பார்ட் டைம் தானே, நம்ம எல்லாமே பார்ட் டைம் தான் பண்ணுறோம்.
ஓகே ஓகே. ஆ சரி சரி சரி.
ரேடியோவும் கேஷுவல் தான், ராஜ் டிவியும் வந்து பார்ட் டைம் தான்.
சரி சரி.
ஸோ மூணு பேர் இருக்கும் ஆங்கரு, நியூஸ் ரீடர் ஒரு பத்து பேர் கிட்ட இருக்கும் ஆல் இண்டியா ரேடியோவில். எங்களுக்குள்ளே ஸ்வாப் பண்ணிப்போம் கொஞ்சம். அந்த என்னுடைய டேட் நான் வேறு டேட்டில் வரேன், இந்த டேட் எனக்கு ஷூட் இருக்குது அப்படின்னா மாற்றி கொடுப்பாங்க.
ம்.
அந்த மாதிரி நம்ம அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு இருக்கோம். நம்ம ஆமாம் போகிற இடத்துல எல்லாருமே நமக்கு சப்போர்ட்டிவாக இருக்காங்க.
அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு உங்களுடைய
நான் சினிமாவில் இருக்கேன்றது எல்லாருக்குமே தெரியும். நான் இதில் எங்கேயும் மறைச்செல்லாம் எதுவும் நான் எங்கேயும் ஜாயின் பண்ணுறது.
ம். ம்.
ராஜ் டிவியில் ஜாயின் பண்ணும்போதும் சொல்லிட்டேன், சார் நான் சினிமாவில் இருக்கேன், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது.
ம்.
ஆல் இண்டியா ரேடியோலையும் எல்லாருக்குமே தெரியும்.
ம்.
அதனால நம்ம வந்து சொன்னால் சரி ஷூட்டிங் போவான் அப்படின்னு சொல்லி அவங்களாவே கொஞ்சம் வந்து சில ஸ்வாப் பண்ணி சில அட்ஜஸ்ட்மெண்ட்லாம் அவங்க பண்ணி தராங்க.
போவாங்க அப்படின்னு.
அந்த வகையில நமக்கு அது பெரிய ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது. நன்றி.
உங்களுக்கு இந்த மாதிரி ஃபீல்டுக்கு வரும்போது வீட்ல எவ்வளவு சப்போர்ட் இருந்துச்சு? சப்போர்ட் பண்ணாங்க.
வீட்டில் எங்கள் வீட்டை பொறுத்த வரைக்கும் எல்லாமே என்னோட டிசிஷன் தான். அவங்க எதுவுமே வந்துட்டு அவங்க எதுவும் தலையிடவே மாட்டாங்க. தலையிட்டாலும் ஒன்றும் நடக்காதுன்னு அவங்களுக்கு தெரியும்.
ம்
பட் நம்ம நான் வந்து கண்டிப்பாக ஏதோ பண்ண ஒரு ஆக்கப்பூர்வமாக தான் பண்ணுவேன்ற நம்பிக்கை அவங்களுக்கு கண்டிப்பாக உண்டு.
ம்
ஆனால் வந்து நம்ம இது இல்லாமல் ஒரு தேவையில்லாமல் ஒரு விஷயம் நான் பண்ண மாட்டேன்ற ஒரு நம்பிக்கை அவங்களுக்கு எப்பவுமே உண்டு.
ம்
பட் என்ன அப்படின்னா இந்த மாதிரி ஃபீல்டில் இன்கம் வர்றதுக்கான ஒரு டைம் ஆகும்.
டைம் ஆகும். ஆமா.
ஆனால் நம்ம வந்து வெளியில போவோம், ஒரு ஒரு வேலையாக தான் போவோம். பட் அவங்களுக்கு என்ன தோணும் அப்படின்னா, இவங்க என்ன போறான் வராங்கன்னா ஒன்றும் பெரிய அளவில் ரெமுனரேஷன் இல்லையே அப்படின்ற ஒரு எண்ணம் மட்டும் அவங்களுக்கு இருக்கும். அதனால தான் நான் என்ன பண்றேன் அப்படின்னா, இந்த மாதிரி Raj T V, All India Radio, அந்த மாதிரி ரெமுனரேஷன் ஏதோ ஒரு இன்கம் அவங்களுக்கு கொடுத்துட்டே இருந்தோம்னா நம்ம சினிமாவோ இல்லை நீங்கள் என்ன வேணாலும் நீங்கள் தே தேடிக்கலாம்.
ம்
நம்ம அதை பற்றி அவங்க பெருசாக வரி பண்ண போகிறது இல்லை.
ம் ம் ம்
அவங்களுக்கு ஒரு ஏதோ ஒரு சம்பவமோ நம்ம கண்ட்ரிபியூஷன் அவங்களுக்கு கரெக்டாக கொடுத்து அவங்க இந்த வீட்டுக்கான தேவைகள் நம்ம ஓரளவுக்கு பூர்த்தி பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம என்ன எதை நோக்கி போனாலும் அவங்க அதை பற்றி பெருசாக வரி பண்ண போகிறது இல்லை அப்படின்றதான் விஷயம்.
ம் பெருசா உதவி பண்ண மாட்டேன்.
ஸோ அந்த மாதிரி இருக்கிறதுனால எனக்கு ஒன்றும் பெரிய அளவில் ப்ரெஷர் இல்லை. ஆனால் வீட்டில் நல்ல சப்போர்ட் தான்.
சப்போர்ட் இருக்காங்க.
ஆக்சுவலாக வந்துட்டு பேட்டி கொடுக்குறோம் அப்படின்ற அளவுக்கு நம்ம இன்னும் பெரிய ஆள் ஆகலை. இருந்தாலும் நம்மளை வந்து நீங்கள் கூப்பிட்டு பேட்டி எடுத்திருக்கீங்க, அதுக்கு முதல்ல நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இருந்தாலும் வந்து எங்களை மாதிரி ஒரு அப்கமிங் ஆக்டர்ஸ்க்கு இந்த மாதிரி ஒரு ஒரு விளம்பரங்கள் அந்த மாதிரி யூடியூப் மூலமாக நமக்கு வந்து கிடைக்கக்கூடிய விளம்பரங்கள் மூலமாகவும் வாய்ப்புகள் வரலாம். இது ஒரு உண்மையிலே சொல்ல போனால் ஒரு பெரிய விஷயம்தான். ஸோ உங்களுக்கும் நான் வந்து thanks பண்ணிக்கிறேன். Matru Kural இந்த ஊடகத்துக்கு, இந்த யூடியூப் சேனலுக்கு ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி sir. Thank you so much.
Thank you.